அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டில் இன்னைக்கு பொங்கல் விட போகிறோம். பொங்கல் யார் பேசலாம்? சரி.
பால் பொங்கிருச்சா?
பால் பொங்கிருச்சு. அவ்வளோதான், நம்ம வீட்டில் பொங்கல் விட்டாச்சு. இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், அப்பளம், பூசணிக்காய் கூட்டு, சிறுகிழங்கு பொரியல், கருணக்கிழங்கு மசியல், அவியல், வெண்டைக்காய் பச்சடி, தக்காளி கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு அவ்வளோ வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் நாங்கள் சிறப்பாக பொங்கல் கொண்டாடிட்டோம். நீங்களும் சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்கும் அவங்கவுங்க நினச்சதெல்லாம் நடக்க வேண்டும் என்று நான் சாமியை கும்பிட்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.